Welcome to S D V life. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டில் முக்கியமான கோவிலில் நெல்லையப்பர் கோவிலை நம்ம சொல்லலாம். அந்த ஒரு கோவிலுக்கு லேண்ட்மார்க்காக நம்ம சொல்லணும்னா இருட்டுக்கடை அல்வா கடையை சொல்லலாம். இந்த கடை அல்வானாலே பேர் போன கடையாக இருக்குது. உலகம் முழுவதும் ஹல்வான்னு சொன்னாலே திருநெல்வேலி அல்வா தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட இருட்டுக்கடை அல்வா எப்படி வந்துச்சு, அதனுடைய ஓனருடைய கதையுமே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலியோட முக்கிய அடையாளமாக நம்ம சொல்கிறது இருட்டுக்கடை அல்வா. இந்த கடை நெல்லையில் புகழ்பெற்ற நெல்லையப்பர் கோவிலை ஒட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு அல்வா மற்ற கடை மாதிரி பேக்கெட் போட்டு தராமல் ஒரு பொட்டலமாக தான் மடித்து தருவாங்களாம். இந்த கடை எப்போ கொடுப்பாங்கன்னா மாலை நேரங்களில் கொடுக்கறதுல தான் ஃபேமஸாக இருக்குது. அதாவது எப்படி ஆரம்ப காலகட்டத்தில் நாற்பது வாட்ஸ் பல்பில் அந்த ஒரு வெளிச்சத்தில் கடையை தொடங்குனாங்களோ இன்னைக்கு வரைக்குமே அதே நிலையில தான் இருக்காம். உலக புகழ்பெற்ற இந்த இருட்டுக்கடை ஹல்வா சுவையோட இன்னைக்கு வரைக்கும் எப்படி இருக்குது, அந்த ஒரு சுவை உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ராஜஸ்தானை சேர்ந்த கிருஷ்ணா சிங் அவர்களால் தான் இந்த இருட்டுக்கடை அல்வா தொடங்கப்பட்டதாக சொல்லப்படுது. அவருடைய மறைவுக்கு அப்புறமா அவருடைய மகனான பிஜிலி சிங் அவர்களால் இந்த கடையை தொடர்ந்து நடத்தப்பட்டிருக்கு. அடுத்ததுமா பிஜிலி சிங் அவர்களுடைய மறைவை அடுத்து அவருடைய மனைவியான லோச்சனாபாயும் அவருடைய சகோதரரான ஹரிசிங்கும் அந்த கடையை எடுத்து நடத்திட்டு வந்திருக்காங்க. அதே பாரம்பரியத்தோட, அதே சுத்தத்தோட, அதனுடைய ருசியோடவே. ஆனால் இந்த கடையோட ஸ்பெஷலே என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு தான் வருமானம் வந்தாலுமே உலகம் முழுவதும் எந்த ஒரு பிரபலம் ஆனாலுமே இன்னைக்கு வரைக்குமே அதே இருண்ட நிலையில அதே மாலை நேர டைம்ல தான் இந்த ஹல்வாவை விநியோகம் பண்ணுறாங்க. இந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. என்னதான் அதே பகுதியில் அப்படியே கடைகள் வந்தாலுமே இருட்டுக்கடை அல்வா டேஸ்ட்டு எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. இதையே ஒரு இன்டர்வியூவில் ஹரிசிங் அவர்கள் சொல்லியிருப்பார். இந்த ஒரு ஹல்வாவை உடனே அடுப்பில் செஞ்சு எடுக்கிறது கிடையாது, உடனே சூடாகவும் பேக் பண்ணக்கூடாது. அதுக்கு ஹரிசிங் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஹல்வா செய்கிறோன்னா அதுக்கு முன்னாடி மூன்று நாட்கள் அதுக்கு செய்முறை இருக்குமா. அவங்க கோதுமையை மெஷினில் கொடுத்து அரைக்க மாட்டாங்களாம், கையாலேயே தான் அரைப்பாங்களாம். அன்னைக்கு இரவு முழுவதும் புளிக்க வைக்கப்பட்டு மறுநாள் அதில் ஹல்வா தயாரிக்கப்பட்டு அதை நல்லா ஆற வச்சு மூணாவது நாள் தான் விற்பனைக்கு கொண்டு வருவாங்களாம். இந்த ஒரு விஷயத்த அதனுடைய ஓனரான ஹரிசிங் அவர்கள் ஒரு முறை சொல்லியிருப்பாரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த இருட்டுக்கடை ஹல்வாவோட சிறப்பே அதை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்றது தானாம். அந்த ஒரு இருட்டுக்கடை அல்வாவுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஸ்பெஷலான டேஸ்ட் இருக்க காரணம் இன்னொன்று சொல்லியிருக்காரு. அதனுடைய காரணம் என்னன்னா, அங்கே ஓடக்கூடிய தாமிரபரணி ஆற்றுல வரக்கூடிய தண்ணீரை பயன்படுத்தி அதில் ஹல்வா தயாரிக்கிறதாம்.
இன்னும் சொல்ல போனால் அப்படி கேட்டிங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய எல்லா அல்வாலையுமே அதே டேஸ்ட்டு கிடைக்குமான்னு. ஆனால் அது கிடையாது. அந்த ஒரு சிறப்பம்சம் தான் இருட்டுக்கடை அல்வாவில் இருக்கிறதாம். இந்த ஒரு இருட்டுக்கடை அல்வா கடைங்கிறது டேஸ்ட்டுக்கு மட்டும் பேர் போனது இல்லையாங்க, சுத்தத்துக்கும் தரத்துக்குமே பேர் போனதாம். அதனால தான் இன்றைக்கி வரைக்குமே எந்த ஒரு மார்க்கெட்டிங் இல்லாமல், எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் இவ்வளவு பாரம்பரியமான கடை இவ்வளவு தூரம் வளர்ந்ததற்கு காரணமாகவே இருந்திருக்கு. அந்த ஒரு கடையை பிரபலப்படுத்தின முதல் முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஹரிசிங் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி காலமாயிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு கொரோனா வந்தது தானா. அதுக்காக நிறைய பேருக்கு தான் கோவிட் நைன்டீன் வந்திருக்கு, இவருக்கு மட்டும் என்ன புதுசான்னு கேட்குறீங்களா? ஆனால் அதுதான் இல்லை, இவருக்கு கோவிட் நைன்டீன் வந்தது உண்மைதான். ஆனால் அவர் கோவிட் நைன்டீனால் இறக்கலை, அவர் தற்கொலை பண்ணி இறந்துருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா தன்னோட கையால் கொரோனா பாசிட்டிவ் ஆனது மட்டும் இல்லாமல் அந்த நோயோடைய நிறைய பேருக்கு நான் விநியோகம் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட குடும்பமுமே தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இதுக்கு காரணமே நான் தான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லையே ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காராம். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதுக்கப்புறம் ரொம்பவும் புலம்பியிருக்காரு. அதையும் தாண்டி யாருமே இல்லாத நேரத்தில் தற்கொலையும் பண்ணிக்கிட்டாராம். அவருடைய தொழிலை எந்த அளவு நேசிச்சிருந்ததால் இவர் இந்த ஒரு முடிவை எடுத்திருப்பாரு. ஆனால் இருந்தாலுமே மக்கள் அவங்களுடைய தரத்தையுமே அவங்களுடைய ருசியையுமே இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அவருடைய இறப்புங்கிறது மிகப்பெரிய இழப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் மாலை ஐந்து முதல் எட்டு மணி வரைக்குமே கடைகள் செயல்பட்டுட்டு மிகப்பெரிய அளவில் விற்பனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நார்த் இந்தியன்ஸ் எப்படி சவுத் இந்தியாவுக்கும் வந்தாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு ஒரு வரலாறுமே இருக்காம். திருநெல்வேலியை சேர்ந்த சொக்கம்பட்டி ஜமீன்தார் அவர்கள் வட மாநிலத்திற்கு யாத்திரைக்கு போன போது அங்கே ஒரு குடும்பத்தை பார்த்துருக்காரு. அவங்க தயாரித்த ஹல்வாவையுமே சாப்பிட்டதா சொல்லப்படுது. அந்த ஒரு டேஸ்டில் மயந்த சொக்கம்பட்டி ஜமீன்தார் அவர்கள் அவரை கையோடையே திருநெல்வேலிக்கு கூட்டிட்டு வந்து குடியமர்த்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அவங்களே இன்னைக்கு இருட்டுக்கடை அல்வா உரிமையாளராகவும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆனால் அதே நேரத்தில் ராஜஸ்தானை சேர்ந்த பிஜிலி சிங் அவர்கள் தன்னோட பிழைப்புக்காக அந்த காலத்தில் தெற்கு நோக்கி வந்ததாகவும் அவங்களுடைய வாரிசுகள் தான் இன்னைக்கு இருட்டுக்கடை அல்வா கடையோட திருநெல்வேலியில நடத்தி வராங்கன்னு சொல்லப்படுது. இப்படி பல கதைகள் இருந்த போதிலும் இன்னைக்கு வரைக்குமே இருட்டுக்கடை அல்வாங்கிறது நம்பர் ஒன்ல தான் இருக்கு டேஸ்டில். அப்படிப்பட்ட இருட்டுக்கடையோட ஹல்வாவும் இருட்டுக்கடையோட உரிமையாளருடைய வாழ்க்கை வரலாறுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.